மகிதர்ஷ இல்ல பால் காய்ச்சு விழா.
இல்லம் பால் காய்ச்சி.
ஸோ
இன்னொன்றுமே மாற்றிருக்கேன், ஆனால் அதை நான் சொல்ல மாட்டேன், அது வேணான்னு தான் சொல்லாமல் இருக்கேன். இப்போ ரெண்டு பேருமே, ஐ மீன் மூணு பேர் தர்சனை சேர்த்து, ஆமாம் நாலாவது பேர் பாப்பாவையும் சேர்த்து சொல்கிறேன். இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு good news
சூப்பரான ஒரு update, good news update எல்லாமே தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க
சொல்லியிருப்பேன். ஒரு வீடியோவில் யார் எதிர்பார்க்காதத ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு. அந்த விஷயம் தான் என்னன்னா, சரி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லைன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க.
நடக்க போகுது சொல்கிறோம்.
ஸோ ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயம் தான், அப்டேட் தான் அது, டேட் அப்டேட்டுங்கிற மாதிரி தான்.
எஸ்,
அதை பற்றி நம்ம பேசி போட போகிறோம். எல்லாருமே கேட்கறதுக்கு அந்த ஒரு சின்ன பதில். வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். மகிதர்ஷ இல்ல பால் காய்ச்சு விழா.
இல்லம் பால் காய்ச்சி.
விழா விழா இல்லைல்ல, பால் காய்ச்சி.
பால் காய்ச்சி விழா தான், எல்லாம் ஒன்று தான். விழாங்கிறது ஒரு கொண்டாடுறது.
ஆமாம், பால் காய்ச்சி தான். நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வீடியோ அந்த வீடே நம்ம காமிச்சிருப்போம். நம்ம சேனலில் பார்க்கலன்னா நாங்கள் பால் காய்ச்சும் போது வீடியோ காட்டுறோம். ஸோ அந்த வீடு வந்து தென்காசியில் தான். இந்த வீட்டிலேருந்து மாற போகிறோம். மாறி நம்ம அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம். எப்போ எத்தனாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பால் காய்ச்சிக்கு எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க. ஸோ இது வந்து
இது வந்து தென்காசியில் தான் வீடு இருக்குது.
ஆமாம்,
அந்த ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பீங்க, ஏன் நான் கீரமங்கலம் ஷிஃப்ட் ஆகலையா, ஏன் இந்த வீட்டுக்கு போகிறீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கீரமங்கலத்துக்கு போவோமா இல்லை, கீரமங்கலம் போவோம், அது இன்னும் அப்டேட் இல்லாமல் இருக்கனால அதை பற்றி தெரியல. பட் 20ஆம் தேதி 21ஆம் தேதி கீரமங்கலம் போகிறோம் தான்.
தெரியல, 21ஆம் தேதி போவோம்.
இந்த வீடு பால் காய்ச்சி வந்து 13ஆம் தேதி பால் காய்ச்சி. இது வந்து எப்படின்னா
ஆமாம், இது வந்து வாடகை, அதுவும் வாடகை வீடு தான். ஸோ நம்ம வாடகை வீட்டுக்கு தான் போகிறோம் அடுத்து.
வாடகை வீடுனா ஐ மீன் ஒத்தி வீடுன்னு நம்ம சொல்லிடலாம். ஒத்தி வீடு.
ஒத்தி வீடு தான்.
ஸோ
ஒத்தினாலும் பல பேர் வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க தான் நான் வாடகை வீடுன்னு சொன்னேன்.
சொந்த வீடு மாதிரி. வாடகை வீடுனாலும் ஓகே தான். ஒத்தி சில பேர் தெரியாது, இங்கே தான் எனக்கே தெரியும் ஒத்தினா என்னங்கிறது எனக்கு இங்கே வந்த மாதிரி தான் தெரியும்.
இவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம
சொந்த வீடு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு நம்ம எத்தனை வருஷம்னாலும் இருந்துக்கலாம், அக்ரிமெண்ட் போட்டு அந்த மாதிரிங்கிற மாதிரி. ஸோ அதான் வாடகை மிச்சம், அந்த காசு சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் போயிட்டோம். ஏன்னா இன்கமும் கம்மியாக இருக்கனால 8100 ரூவா வாடகைங்கும் போது அது பெரிய விஷயம்.
ஆமாம்
நான் 5000 4000 கொடுக்குற வாடகை 8100 ரூவா நான் கொடுக்குறேன்னா அது தேவையில்லாத ஒரு செயல் மாதிரி தெரியுது.
செலவு தான் எங்களுக்கு.
அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒத்திக்கு அரேஞ்ச் பண்ணோம். ஒத்திக்கு தேடும் போது சரி ஓகே மாடி வீடாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு புது வீடாயிடுச்சு.
ஓகே, 2 மாடி வீடு. ஆமா, புது வீடு.
அது முக்கியமான விஷயம்.
இது வரைக்கும் பாலுமே காய்ச்சலை. நம்ம போய் தான் கணபதி ஹோமம் வளர்த்தே நம்ம பால் காய்ச்ச போறோம்.
யாரு
நாலு நாள் அப்பெல்லாம் நம்ம வீடியோ போடுவோம்.
ஆனா கணபதி
கணபதி ஹோமம் வச்சு தான் பால் காய்ச்சுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வீடு நம்ம தான் ஃபர்ஸ்ட் குடியேற போறோம்.
ஃபர்ஸ்ட் குடியேறது
வீடு கட்டி வீட்டுக்காரங்க கூட இன்னும் பாலே காய்ச்சலையா, தச்சு கழிக்கல.
இன்னும் தச்சு கழிக்கிறேம்பாங்களே, அது கூட இன்னும் கழிக்கல, எல்லாமே கழிச்சு கொடுக்குறேன்னு இருக்காங்க.
ஆமா, தச்சு கழிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பால் காய்ச்ச போறோம். ஸோ அது வந்து எப்ப என்ன ஏது நம்ம சொல்றோம்
அவளை இந்த மாதிரி வாடகை வந்து புது வீடு கிடைக்கிறதும் ரொம்ப ரேரானது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இங்கே. ஆனால் எங்களுக்கு எல்லாருமே சொன்ன புது வீடா அது பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
சொன்னாங்க.
அந்த வீடுமே ஓரளவுக்கு ஒரு 2.5, 2.75, 2.5யா 2.75ன்னு தெரில, சென்ட் மொத்தத்துலேயே இருக்குது. மாடி வீடாக இருக்குது. மொத்தமே 5.5 சென்ட் இடம் தான் 2 வீடு கட்டியிருக்காங்க. பெரிய வீடாக சூப்பராக இருக்குது வீடுமே.
ஆமா,
நாங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். நானும் அருள் தான் போகணும்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் போய் மாடியெல்லாம் ஏறி பார்த்தோம்.
அம்மா அப்பா கூட வீட்டுக்குள்ள போய் பார்க்கல, நாங்க மட்டும் தான் பார்த்தோம்.
போதும், நாங்கள் போய் தான் போனோம்.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி பால் காய்ச்சி. ஓகேவா? தச்சுக்குட்டியே உள்ள போய் பார்க்கல, அவனும் வெளியில நின்று தான் பார்த்தான். ஸோ மெயினான இடம் எந்த ஏரியா எந்த இடம்னு சொல்லிட்டு நம்ம பால் காய்ச்சி அந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து மாறிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க.
மெயினில்
ஸோ நம்மளோட சுச்சுவேஷன் அப்படி தான். ஸோ
இன்னொன்றுமே மாற்றிருக்கேன். ஆனால் அதை நான் சொல்ல மாட்டேன், அது வேணான்னு தான் சொல்லாமல் இருக்கேன்.
ஆமாம், அதை நாங்கள் சொல்லலை,
அது சொல்லலை, அது தேவையில்லை அப்படின்னு எங்கள் வீட்டாளுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் நான் நினச்சிட்டு அப்படியே இருக்கும்.
அது ஒரு விஷயத்த மாற்றிட்டோம்.
ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தையே மாற்றிட்டோம். ஒரு
அதனால் இது மாத்துனது நல்லா தான் இருக்கு. ஒரு பெரிய லாஸ்
நிறைய அப்டேட் இருக்கனால எதுவுமே எங்களால் சொல்ல முடியல. முன்னப்படியே சொன்னால் எதுவுமே நடக்காமல் போயிருங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் சொல்லாமல் இருக்கோம். ஆனால் கண்டிப்பான ஒரு குட் நியூஸ், மிகப்பெரிய, அது நான் வீடியோக்காண்டி சொல்லலை, உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக எனக்கு மாறுங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இருக்கும் 2 பேருமே.
சொல்கிறோம்.
ஐ மீன் 3 பேர் தர்சனை சேர்த்து. ஆமாம், 4வது பேர் பாப்பாவையும் சேர்த்து சொல்கிறேன். ஆமாம், ஸோ எல்லாமே கூடிய விரைவில் வருங்கிற ஒரு நம்பிக்கையிலேயே உட்காந்துருக்கேன்.
<laughs>
அதனால தான் இப்போ ஒத்தி வீட்டுக்கு போகிறேன். வாடகை காசு மிச்சப்படுத்தலாம், அது ஒரு அமௌண்ட்டாக சேர்க்கலாம். மாதம் மாதம் வாடகை போகும்போது அதையும் ஒரு அமௌண்ட்டாக சேர்க்க முடியும் அப்படிங்கிறது அமௌண்ட் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னமும் அப்படியே சேர்த்து வைக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம்.
ஆமா, இனி வந்து நாங்க என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, முன்னக்கூட்டியே எதுவும் வீடியோல சொல்ல வேண்டாம், எதுவுமே சொல்ல யார்ட்டையும் பேசக்கூடாது.
எதையுமே சொல்லக்கூடாது, யார்கிட்டயும் பேசக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். பேசக்கூடாதுன்னா அந்த மேட்ரை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு.
அப்படி இல்லை, யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இவ்வளவு யார்ட்டையும் பேச என்ன பேசாம இருந்துருவியோ?
ஒன்னுட்டு இல்லை, வெளி எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் பேசுறது வேற, எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு வேற.
வெளியாளுங்கள்ட்ட.
ஸோ நிறைய பேர் பார்க்குறாங்க, ரோட்டில் பார்க்குறாங்க, எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க, எல்லா விஷயமுமே கேட்குறீங்க. ஸோ அது மாதிரி தான். ஸோ பர்சனலான விஷயத்த வந்து நம்ம சொல்லக்கூடாதுன்னு வச்சுருக்கேன்.
ஸோ ஆமா, இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஆமா பைக் வாங்க போறத வந்து நாங்க சொல்லல, போய் வாங்கினோம், எடுக்க போகும்போது வீடியோ எடுத்தோம், அதை போட்டோம், அவ்வளோதான்.
நடக்க மாட்டேங்குது, யாருக்கிட்டுமே சொல்லலை, நாங்களாக தான் போய் எடுத்தோம், அவ்வளோதான். அது அதோட நிப்பாட்டியாச்சு.
அதே மாதிரி தான் நாங்க
ஏன்னா நான் எது முன்னக்கூடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
தடங்கள். ஆமா, உண்மைக்கு.
ஸோ அதனால் இனிமேல் எதுவுமே சொல்லக்கூடாது.
அப்படியே இருந்துடணும்.
அதனாலதான் ஒரு விஷயத்த மாத்தணும், அதை சொல்லவே இல்லை.
அது சொல்ல மாட்டான், அது வேணாம்னு சொல்லியாச்சு. ஏன்னா
அது நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க, ஏன்னா அடிக்கடி vlog பார்ப்பீங்க, நீங்களே பார்க்கலாம் எப்படின்னு.
<laughs> பார்ப்பீங்க. சரி ரைட்டு, பட் அதை நான் வந்து பெருசாக காட்டணும்னு நினைக்கல, வேணாம் அப்படிங்கிற. ஏன்னா அடிக்கடி பண்ணுறதுனால அது எனக்கே என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படா வரும்னு இருக்கேன், ஆனால் எது வருங்கிறது தெரியல. இது வருதா இல்லை இது வருதா எதுன்னு தெரிய மாட்டேங்குது.
இது வருதா?
அதான் ஒன்றுமே புரியாமல் இருக்கேன்.
ஆமா,
பால் காய்ச்சி ஏன் திடீர்னு நீங்கள் இங்கே மாறுறீங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருக்கும். இங்கே போ இன்னும் அப்டேட் இல்லாமல் இங்கே வந்து பிரச்சனை, சப்ளையும் பிரச்சனை.
தண்ணி சப்ளை வந்து கொஞ்சம் ப்ராப்ளம், இங்க கரண்ட் சப்ளையும் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குது. மிச்சப்படி வேற வீடெல்லாம் எந்த வித கரைச்சலுமே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு ராசியான வீடு, சூப்பரான வீடு.
நல்ல வீடு, ராசியான வீடு, ஓப்பனாக சொல்கிறேன்.
பட் கரண்ட் வந்து எங்களுக்கு பத்தல. மேபி நாங்கள் ஏசி போட்டிருக்கிறதுனால பத்த மாட்டேங்குதா என்ன ஏதுன்னே தெரில.
அப்படி இல்லை, எல்லார் வீட்லையும் ஏசி இருக்கு. இதில் வந்து இந்த வீட்டு வந்து பழைய வீடுனால ஓல்டேஜ் பிரச்சனை ஏதோ இருக்கு. ஒயர் வந்து செவத்துக்குள்ளேயே பிரச்சனை, என்னன்னு தெரில, ரொம்ப பிரச்சனை
அது அப்புறம் ஆமா, அது வந்து அப்புறம் மோட்ரு வந்து ரொம்ப சிக்கலா இருக்கு. தண்ணி இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது நம்மளால.
அந்த மாதிரி இருக்கு.
அது ஒரு ரொம்ப சிக்கலா இருக்கு.
ரெண்டாவது அவர் வீடுமே காலி.
அதனால
நான் அடிக்கடி வீடை பூட்டிட்டு ஊருக்கு போயிடுறோம், எங்கேயுமே இருக்க மாட்டேங்கிறோம், வீட்லேயுமே அங்கே போயிடுறோம். அப்படி இப்படிங்கும் போது 2-3 தடவை ஓனர் வீட்டுக்கு வந்திருக்காப்புல. பட் நாங்கள் இல்லாத போது அவர் என்ன இவன் தம்பி வீடியோ போட்டு வீடை மட்டும் பூட்டிட்டு போயிட்டு போயிடுறான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு.
ஆமா
அவர் அதனால என் தம்பி காலி பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாப்புல. வேற ஆளுமே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. என் ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் தெரிஞ்சவங்க வந்து அவங்க புரோக்கரு, அவங்க மூலம் வந்து வீடெல்லாம் வாடகைக்கு பேசிட்டு அவங்க போயிருக்காங்க. எப்போ வராங்கன்னு தெரியல. இந்த மாதம் 2ஆம் மாதம் லாஸ்ட்டில் நான் வந்து காலி பண்ணிடுவேன்.
காலி பண்ணிடுவோம். ஸோ யாருக்கும் இந்த வீடு வரீங்கன்னா வாங்க. ஆனால் வாடகை தான் கொஞ்சம் கூட.
ஆமாம், வாடகை தான் கூட 10,000 ரூபா இப்போ சொல்கிறாரு, பேசிக்கணும். அதெல்லாம் வீடு ராசியான வீடு.
ஆனால் வீடு வந்து ராசியான வீடு, அது மட்டும் நாங்கள் கன்ஃபார்ம் சொல்கிறோம்.
எனக்கு இங்கே வந்த பிறகு தான் எல்லாமே மாறி இருக்கு, எல்லாம் நல்ல விஷயமும் நடந்திருக்கு, நல்ல விஷயம் நிறைய நடந்திருக்கு.
எல்லாமே கிடைச்சிருக்கு.
ஆனால் இங்கே வந்தபோது ஒரு அரை மடங்கு கூட கிடைச்ச மாதிரி ஃபீலாக இருக்கு இங்கே 2 பேருக்குமே.
பாப்பா இப்போ புது வீட்டுக்கு போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமாம், நினைக்கிறது நடக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நடக்கலாம், நடக்கும் நடக்கும்.
பார்ப்போம், எல்லாருக்குமே நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஸோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ.
இவங்க முக்கியமாக வந்து ஏன் வெயிட் லாஸ் ஆகிறீங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த இதே மீடியம் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. பட் இப்போ வெயிட் லாஸ் ஏன் பண்ணுறேன்னா அவளுக்கு வந்து முதுகு ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது. சி செக்ஷன் சொல்கிறீங்களே, ஒல்லியாக இருந்தால் கூட மேக்ஸிமம் வலி கம்மியாக இருக்குமோங்கிற ஒரு ஃபீல் எங்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
அதனால தான் இவங்க வந்து வெயிட் லாஸ் ஆகுறாங்க. வெயிட் லாஸை பற்றி போட சொல்கிறீங்க வீடியோ.
ஸோ நான் ஃபுல்லாக வெயிட் லாஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்,
வெயிட் லாஸ் இப்போ ஆல்ரெடி ஒரு 3 kg 4 kg இப்போ கம்மியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கம்மி பண்ணியிருக்கேன்.
கம்மியாக ஆகிருக்கு, கிட்டத்தட்ட கம்மியாக ஆகிருக்கு. ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். பட் 1 வீக்கு 2 வீக்கு தான் ஆகுது, ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் போக ஒரு 1 மந்த்து ஒரு 10 kg நம்ம.
ஒரு 2 மாசமாவது நம்ம ரெகுலராக பண்ணியாவது நம்ம.
ஆமாம், இப்போ இவங்க வந்து இப்போ இந்த இது சம்மந்தமாக பண்ணும்போது தான் இவங்களுக்கு வந்து ஒரு 2 மந்த்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் அந்த பிரச்சனை வந்துச்சு. அது சொல்லு, நான் பேசக்கூடாது.
ஆமாம். ஸோ 2 மந்த் வந்து நம்மளுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஆமாம் டயட்டு அதெல்லாம் பண்ணுறதுனால நம்மளுக்கு இப்போ ரெகுலர் பீரியட்ஸ் ஆயிடுச்சு.
இந்த இது ஒர்க் அவுட்டு டயட்லாம் பண்ணும்போது 2 மாதம் கழிச்சு எங்களுக்கெல்லாம் என்ன பண்ண 2 மாதம் கழிச்சு வந்திருக்கு. அதோட வெயிட்டுமே ஏறினாங்க. அந்த டயத்தில் இது இல்லாதனால வெயிட்டும் ஏறினாங்க.
ஆமாம், அந்த மென்சஸ் வராத நேரத்தில் ரொம்ப வெயிட்டு அதெல்லாம் பண்ண ஆகுற மாதிரி இருந்துச்சு
டைம் வெயிட்டு அது மாதிரி ரொம்ப முதுகு வலி ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அந்த டயத்தில். இப்போ கொஞ்சம் மென்சஸ் வந்ததுனால கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கு.
இங்கே ஆமாம், இப்போ ரிலீஃபாக இருக்குது.
ரெண்டாவது என்னன்னா, இதனால தான் நான் எங்களுக்கு தெரியல, பட் டயட்ல இருந்தனால இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து சரியா இருக்கு, ஒரு தீர்வாயிருக்கு.
சரியா இருக்கும். உண்மைக்கே அதான். அதை நிறைய பேர் கேட்குறீங்க. வெயிட் என்னோட இன்ஸ்டா மெசேஜ்லலாம் ஒரு 3 சிஸ்டர், ஒரு 2-3 பேர் வந்து ரெகுலராக கேட்குறீங்க, அக்கா வெயிட் லாஸ் டிப்ஸ் கொடுங்க, வெயிட் லாஸ் டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் லாஸ் யார் கூட பண்ணுறீங்கலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணிங்கனாலே தெரியும், ஹெல்த் குரு அவங்க கூட தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எப்போ நான் பாதியில் ஸ்டாப் பண்ணிட்டு திரும்பி ரீஜாயின் பண்ணாலும் அது என்னோட ஃபேமிலி மாதிரி, அது என்னோட ஹெல்த் குருங்கிற மாதிரி. அந்த சிஸ்டர் தான் சொல்லுவாங்க, நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு எப்போனாலும் வாங்க, உங்கள் வீடு சாவி உங்கள்கிட்ட இருக்கு, திறந்து நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்களுக்கு என்னன்னா, நான் ட்ராவல் பண்ணாங்களே அப்படியே அதை அப்படியே விட்டுறது.
விட்டுருவேன்.
அதனால வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க, ரெண்டாவது நாளும் ரெஸ்ட் எடுக்க, மூணாவது நாள் பண்ணுறதுக்கு சரி விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் எல்லாருக்குமே வரும்.
ஆமாம்.
ஆனால் அதை நம்ம ரெகுலராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அடி சொல்கிற ரிசல்ட் இருக்கும்.
ஆனால் ஆமாம், இந்த வாட்டி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டுறவே கூடாது, எங்கே போனாலும் பரவாயில்ல விட்டுறக்கூடாதுங்கிறதான் ஒரு மைண்ட் செட்டு.
சரி, இப்போ வந்து என்னன்னா, புதுமனை விஷயம், புதுமனை சாரி, புதுமனை இல்லை சாரி, புது மனை தான் சொன்னேன், மனைவின்னு வந்துருச்சோ.
புது மனைவியா நீ? புது மனைவின்னு.
சரி, ஏதோ ஒன்று ஆர்வ கோளாறுல எப்படி இருந்துட்டேன்.
புது மனைவியா
ஆகையால் வந்து நீங்கள் எப்போனா 13ஆம் தேதி பால் காய்ச்சலான்னு இருக்கும். ஸோ அது 12ஆம் தேதி கூட இருக்கலாம். ஏன்னா முன்ன பின்ன ஆகும். 12ஆம் தேதி
எப்பன்னு தெரியல, ஆனா டேட் 13ஆம் தேதி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு என்னென்னலாம் சேஞ்ச் ஆக போகுதுன்னு தெரில.
எப்பன்னு தெரியல பாருங்க.
வாழ்க்கை கண்டிப்பாக சேஞ்ச் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்த வீடியோ சந்திக்கும் போதே உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul பாய்.
Lecturer பாய் வெள்ளை அடிக்கி.
மணி அடிச்சிருச்சு.